வணக்கம். Waqfu வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து இன்றைய தினம் மாநிலம் முழுவதும் naam tamilar katchi ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டுள்ளது. இன்னும் சிறிது நேரத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே சட்டத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி நடத்த உள்ளார்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து பாத்தீங்கன்னா மக்களை பதட்டத்திலே வச்சிருக்கு. அவன் ஓட்டு வாங்கணுங்கிறக்காண்டி சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லி உளவியல் ரீதியாக அவங்கள வந்து எப்பயுமே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவங்கள ஒரு பதட்டத்திலே வச்சிருக்கணும்னு ஆசைப்படுது. என்ன நீ பெரும்பான்மை, இங்க எண்ணிக்கையில பெரும்பான்மையா இருப்ப, பக்கத்து நாட்டுல நீ சிறுபான்மை, இதுல என்ன பெருமை? மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சு ஒரு முதலமைச்சர் பிரதமரா இருக்க முதலமைச்சரா இருக்கேன்னா எல்லா மக்களுக்குமான ஆட்சியை தானே நடத்தணும். எப்ப பார்த்தாலும் அவங்கள நோண்டிக்கிட்டே இருக்குது. ஒரு விஷயத்தை வந்து இப்பதான் பாபர் மசூதி இடிச்சு ராமர் கோயில் கட்டி ஒரு 20-30 வருஷமா அவங்கள வந்து பதட்டத்திலே வச்சிருந்த.